அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் மட்டுமே உங்களுக்கு பொன்னாக மாறும், பொருளாக மாறும். ஆமாங்க, உங்களுடைய எண்ணம் மட்டுமே உங்களை மிகப்பெரிய அளவு ஒரு உச்சத்தை தொட வைக்கும். அப்படிப்பட்ட எண்ணங்கள் பலிக்கப் போகிறது சனி பகவானுடைய வக்ரத்தின் மூலமாக. ஆசைகள் நிறைவேறப் போகுது, உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கப் போகிறது, தோள் கொடுக்க நல்ல ஒரு துணை கிடைக்கப் போகிறது, தொழிலிலும் மிகப்பெரிய அளவு லாபம் கிடைக்கப் போகிறது. சனிவனுடைய வக்ர பயிற்சியினுடைய பலன்களை இன்றைய பதிவில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஏழரை சனி, அதுவும் ஜென்ம சனி காலகட்டம் உங்களுக்கு. உங்கள் ராசியில் தான் சனிவான் இருக்கிறார். கர்ம காரகன் என்று சொல்வார்கள், விதிக்கு காரக கிரகம் என்று சொல்வார்கள். நவ கிரகத்தில் சனி பகவான் நம்ம பார்த்தா மட்டும் எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். ஏன்னா தண்டனை கொடுப்பதில், ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுல யாருக்கும் பாரபட்சம் பார்க்க மாட்டார். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு கிரகம் இந்த சனி பகவான். அவர் உங்கள் ராசியில் இருக்கும்போது ஜூலை 13ஆம் தேதிக்கு பிறகு வக்ரம் அடைகிறார். வக்ரம்னா என்னங்க? ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகும். அதாவது சுப கிரகம் நல்ல கிரகம் குரு பகவான் வக்ரம் அடைஞ்சால் நல்லது நடக்காது. அதே போல் அசுப கிரகம் சனி பகவான் வக்ரம் அடைஞ்சால் கெட்டது நடக்காது. இப்போ கெட்டது நடக்கலைனாலே உங்களுக்கு நல்லது தானே. அப்போ ஜூலை 13லேருந்து நவம்பர் 28 வரை சனிவனுடைய வக்ரம். அப்போது சனி பகவானால் கெடுபலன் செய்ய முடியாது. சரிங்களா? ஏன்னா சனி பின்னோக்கி நகர்ந்து போவார். அப்போது இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொண்டால் meena rasi Revathi நட்சத்திரக்காரங்க மிகப்பெரிய அளவு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி நீங்கள் ஒரு முன்னேற்றத்துக்கு தொட முடியும். ஸோ அதில் Revathi நட்சத்திரத்தில் சனிவனுடைய வக்ரம் கிடையாது. உத்திரட்டாதி மற்றும் புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் சனிவனுடைய வக்ரம். இது உங்களுக்கு மேற்கொண்டு ப்ளஸ் பாயிண்ட். அப்போது இந்த Revathi நட்சத்திர அதிபதியான புதனுடைய வீடான மிதுனத்தில் சுக்கிரன் மற்றும் குரு, முக்கியமாக குரு இருப்பார் இந்த வருடம் முடியும் வரை. ஸோ உங்களுடைய ராசிநாதன் அங்கே இருக்கிறது ரொம்ப ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட். அப்போது என்னென்ன காரியங்கள் கைகூடப் போகிறது, என்னென்ன எண்ணங்கள் ஆசைகள் நிறைவேறப் போகிறது அப்படின்னா, Revathi நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு வீடு கட்டணும், ரொம்ப நாளாக ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், ரொம்ப நாளாக ஒரு சொத்து வாங்கணும், ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வச்சுருப்பீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் ஆசைப்பட்ட வீடு, சொத்து, கார், வண்டி வாகனம், சில முக்கியமான பொருட்களை நீங்கள் வாங்கிடுவீங்க. இந்த வருஷம் அதை வாங்கக்குண்டான பண வரவு போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அந்த அந்த விஷயத்தில் இருந்த தடைகள் அது நீங்கும். ஓகேங்களா? அடுத்தபடியாக முக்கியமாக கையில் டிகிரி வாங்கிடுவீங்க, பட்டம் வாங்கிடுவீங்க.
படிப்பில் இருந்த தடைகள் விலகி நீங்கள் எந்த வயதினராக இருந்தால் கூட ஏதோ ஒரு விஷயத்தை, ஏதோ ஒரு கலையை கற்றுக்கொண்டு, தொழிலுக்காக வேலைக்காக கற்றுக்கொண்டு அதன் ரீதியாக ஒரு கௌரவ பட்டங்கள் வாங்குவீங்க. ஸோ அதுக்கு யோகங்கள் இருக்குது. அடுத்து முயற்சியில் வெற்றிகள் கிடைக்கும் இனிமேல். அது எந்த முயற்சியிலன்னா திருமண முயற்சியில், தொழில் முயற்சியில், இந்த ரெண்டு முயற்சியிலும் மாபெரும் வெற்றிகள் உண்டு. திருமண தடை நீங்குது. மேலும் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா அவங்கள சேர்க்கிற முயற்சி இனிமேல் சக்ஸஸ் கொடுக்கும், வெற்றி கொடுக்கும். சரிங்களா? அடுத்தபடியாக மிக முக்கியமாக சனிவனுடைய பார்வை பலன்கள் மாறுது. சனிக்கு 3, 7, 10 பார்வை உண்டு. மூன்றாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்த்து கொண்டிருந்தார், ரிஷபத்தை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது இனிமேல் நிச்சயம் பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு வந்து அது ரிலீஃப் இருக்கும். அந்த பெண்கள் வந்து மாமியாராக இருக்கலாம், கூட பிறந்த சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், அல்லது காதல் துணையாக இருக்கலாம். ஸோ அப்படி பெண்களால் ஏற்பட்ட அந்த மன உளைச்சல் உங்களுக்கு சரியாகும். நல்ல ஒரு தோழன், நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு யோகம் உண்டு. அடுத்தபடியாக தொழில் ரீதியான புதிய தொடக்கம் ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக இருந்த நஷ்டங்கள் சரியாகும். தொழில் புதிய பாதையில் போவதற்கும் புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கும் புதிய நபர்களோட அறிமுகம் வாய்ப்புண்டு. பரம்பரை தொழில் பூர்வீக தொழில் இனி நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே ஏராளமான முறையில் உண்டு. சரிங்களா? ஸோ இதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ ஆக மொத்தம் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஜூலை 13 நவம்பர் 28ஆம் தேதி வரை சனிவானுடைய வக்ர காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவு நன்மைகள் இருக்குது. கெடுபலன் நிச்சயம் நடக்காது. அப்போது உடல் நோய் பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் இவை அனைத்தும் நீங்கும். அதுக்கு காரணம் உறவுகளும் சில வரவுகளும் வருமானங்களும். ஸோ கண்டிப்பாக இதை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் ரிலீஃப் ஆகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஒரு நேர காலகட்டத்தில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னென்னா, வழிகாட்டுதல். நிச்சயமாக தவறான ஒரு வழியில் போயிட வேண்டாம். மறைமுகமான வழியில் பண லாபங்கள் கிடைக்குதுன்னு போயிட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய மீனராசிக்கு 6இல் கேது பகவான் இருக்கிறாரு. ஸோ எதிரி கடன் நோய் அடையக்கூடிய காலகட்டத்தில் தேவையில்லாத குறுக்கு வழியை பயன்படுத்தும் பொழுது அதில் பெரிய பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஏன்னா 12ல் ராகு இருக்கிறார். சரிங்களா? ஸோ இதை மட்டும் மறந்துடாதீங்க. மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். முக்கியமாக Revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனி வக்ர காலகட்டத்தில் நிச்சயம் கால பைரவருக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகளில் ஈடுபடுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்மை கொடுக்கும். ஸோ குறிப்பிட்டு சந்தன அபிஷேகம் காலபைரவருக்கு செய்கின்ற பொழுது சங்கடங்கள் உங்களுக்கு நீக்கப்படும் அவர் அருள் கடாட்சத்தின் மூலமாக. சரிங்களா? இதை மட்டும் தவறாமல் நீங்கள் பண்ணிக்கங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.